அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது மிதுன ராசிக்காரங்களோட முழு வாழ்க்கை, அவங்களுடைய வாழ்க்கைக்கான அமைப்பையும் பார்க்க போறோம். மிதுன ராசிக்காரங்களோட உடல் அமைப்பு. மிதுன ராசியில பிறந்தவங்க அழகான மீன் போன்ற கண்கள் அவங்களுக்கு இருக்கும். கண்களாலேயே கதை பேசுவாங்க. உயரமான உடல் அமைப்பு இருந்தாலுமே ஒல்லியான தேகமே இவங்களுக்கு காணப்படும். எப்போதும் சுறுசுறுப்பா சுற்றி வரும் இவங்களுக்கு பரந்த நெற்றியும் பிறரை வசீகரிக்கக்கூடிய தனித்தன்மையும் இருக்கும். அடிக்கடி மனக்குழப்பம் உண்டாகும். நீண்ட ஆயுள், அதாவது எண்பது வயசு குறையில்லாமல் இவங்க வாழ்வாங்க. மிதுன ராசியில பிறந்தவங்க எப்போதுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஒருபோதுமே சோம்பலா கழிக்க மாட்டாங்க. நிதானமான அறிவாற்றல் இருந்தாலும் சமயத்திற்கேற்றாற்போல் குணத்தை மாற்றிக்கொள்ளும் இவங்க. இவங்களோட நெருங்கி பழகுவர்களுக்கு மட்டுமே மிதுன ராசிக்காரர்களோட இயல்பு புரியும். சற்று குழப்பவாதியாக இருந்தாலுமே எந்தவித கடினமான வேலைகளையும் பொறுப்போட செய்து முடிக்கும் ஆற்றல் இவங்களுக்கு இருக்கு. பிறரை எளிதில் நம்ப மாட்டார்கள். எதையும் எளிதில் கிரகித்துக் கொள்ளும் ஆற்றல் இவங்களுக்கு இருக்கும். கோமாளி போலவும் ஏமாளி போலவும் நடந்து கொண்டாலுமே அனைவரிடமும் நயமாக நம்பும்படியாக பேசி தங்களோட காரியத்தை சாய்த்து கொள்வாங்க. மிதுன ராசிக்காரங்க மற்றவர்களிடம் எவ்வளவு எளிதில் நட்பை வைத்துக் கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு வேகமாகவும் துண்டிக்கவும் தயங்க மாட்டாங்க. தனக்கு பிடிக்காதவர்களுக்கு துன்பம் ஏற்பட்டால் அதனால அதிக சந்தோஷப்படுபவர்களும் பிறரை கிண்டல் கேலி பரிகாசம் செய்வதில் கில்லாடி இவங்க. பல்வேறு மனப்பான்மை கொண்டவங்க. கூட்டத்துல கூட தன்னுடைய ரசிக்கும்படியான பேச்சாற்றலால மற்றவர்களோட நம்பிக்கைக்கு பாத்திரமாவாங்க. சமூக வாழ்வில் நல்ல ஈடுபாடு இருக்கும். கலை இசைத்துறையில சிறந்து விளங்குவாங்க. இவங்களுடைய திருமண வாழ்க்கை பொறுத்தவரை மிதுன ராசிக்காரங்க அதிர்ஷ்டசாலியாவே இருப்பாங்க. இவங்களுக்கு வாய்க்கக்கூடிய வாழ்க்கை துணை அழகும் அந்தஸ்தும் பெற்றவர்களா இருப்பாங்க. இடையிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலுமே மற்றவர்களுக்கு தெரியாதவாறு அதை மறைச்சிடுவாங்க. உள்ளே பிரச்சனை இருந்தாலும் வெளிப்பார்வைக்கு ஒற்றுமையாகவே இருப்பாங்க. சிற்றின்பத்தில் ஈடுபாடு இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால இவங்களுக்கு தேவையற்ற பல தொடர்புகள் இருக்கும். பொருளாதார நிலை. மிதுன ராசியில பிறந்தவங்க ஆடம்பர வசதிகளை அனுபவிப்பதில் அதிக பிரியம் உள்ளவங்க. சுகவாசி என்றே சொல்லலாம். வீடு, மனை வசதி, வண்டி, வாகன வசதி இவங்களோட விருப்பத்துக்கு ஏற்றவாறு அமையும். பண வரவுகள் தாராளமாக இருந்தாலுமே வாழ்க்கை வசதிக்காக விலை உயர்ந்த நவீன பொருட்களையும் ஆடை அணிகளையும் விரும்பி வாங்குவாங்க.
வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்ள அதிகமா கடன் வாங்கவும் தயங்க மாட்டாங்க. இதனால நிறைய கடனும் அதற்கான வட்டி செலுத்த வேண்டிய நிலையும் ஏற்படும். இதனால வம்பு பிரச்சனைகளை சந்தித்தாலுமே எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. இவங்களோட புத்திர பாக்கியம். மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு பிள்ளைகளால வீண் தொல்லைகளும் கடன்களும் வம்பு வழக்கும் ஏற்படும். புத்திர பாக்கியமும் சற்று தாமதமாகவே அமையும். இவங்க தங்களுடைய அவசர முடிவால உற்றார் உறவினர் மற்றும் பெற்ற பிள்ளைகளை ஆதரவை கூட இழக்க நேரிடும். மற்றவங்க கிட்ட பேசும்போது பேச்சில நிதானத்தை கடைபிடித்தாலே உறவுகளை தக்க வைத்துக் கொள்ளலாம். வயது முதிர்ந்த காலத்துல பிள்ளைகளிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து வாழ வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். இவங்களுடைய தொழில் அமைப்பு. மிதுன ராசிக்காரங்க எந்த தொழிலை எடுத்துட்டாலும் நீதி நேர்மை செயல்பட்டு லாபத்தை அடைவாங்க. இவங்க பேங்க், வட்டி கடை, நகை வியாபாரம், ஆசிரியர் பணி, வக்கீல் பணி, அரசு தொடர்புடைய நிறுவனங்கள் போன்றவற்றில் பிரகாசிப்பாங்க. கமிஷன் ஏஜென்சி, கான்ட்ராக்ட், பால், நெய், வெண்ணெய் ஏற்றுமதி போன்றவற்றில லாபம் இவங்களுக்கு கிட்டும். பலருக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய திறமையும் இவங்களுக்கு இருக்கும். உத்தியோக அமைப்பு பெற்றவர்களாக இருந்தாலும் ஏதாவது உப தொழில் செய்து சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு யோசிப்பாங்க. அதாவது ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிப்பதுல இவங்க கில்லாடி. விவசாயத்துல ஈடுபாடு இருக்கும். முடிந்தவரை கடின உழைப்பின்றி நாசுக்கான வேலைகளை தேர்ந்தெடுப்பாங்க. கணக்கு, கம்ப்யூட்டர், விஞ்ஞான ஆராய்ச்சி, கதை, வசனம் போன்றவற்றில் இவங்க திறமை பளிச்சிடும். வெளி வட்டாரங்கள்ல தங்களுடைய பேச்சு திறமையால எதையும் சாதித்து விடும் ஆற்றல் பெற்றவங்க என்பதால எந்த தொழிலும் இவங்களுக்கு கஷ்டமில்லாதான் இருக்கும். உணவு வகைகள். மிதுன ராசியில பிறந்தவங்க முடிந்தவரை காரமான உணவை உண்பதையும் உஷ்ணமான சம்பந்தமான உணவு வகைகளை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பால், தயிர், நெய், வெண்ணெய், பசலைக்கீரை, தக்காளி, பார்லி, அவரை, தர்பூசணி, முட்டை, பழ வகைகள், வாழைப்பூ போன்றவற்றை உணவில் சேர்த்துக் கொள்வது நல்லது. அதிர்ஷ்டம் அளிக்கக்கூடிய எண் ஐந்து, ஆறு, எட்டு, பதினான்கு, பதினைந்து, பதினேழு. நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. அதிர்ஷ்ட கிழமை புதன் மற்றும் வெள்ளி. அதிர்ஷ்டமான கல் மரகதம். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான கடவுள் விஷ்ணு பகவான். நன்றி, வணக்கம்.